உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக யோசிப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவர்களுக்கு தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. முதலே துலாம் ராசியை சார்ந்தவர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள். தராசின் முள் எப்படி இப்படியும் அப்படியும் சாய்ந்து இருக்கிறதோ அதுபோல ஏற்ற இறக்கத்தை கண்டு அவர்களுடைய தோற்றத்தை கண்டு மயங்காது அருமையான தீர்ப்பை வழங்குகின்ற துலாம் ராசி அன்பர்களே, மேலும் கவர்ச்சியாகவும் காந்தமாகவும் பேசி பிறரை வழி நடத்துகின்ற துலாம் ராசியை சார்ந்தவர்களே, இதிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் துலாம் ராசி. இந்த மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகள், இந்த அக்டோபர் மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு சுக்கிரனுக்கு உரியது, மூன்று செவ்வாய்க்கு உரியது. இருமுறை புதன் பெயர்ச்சி அடைகின்றார். இதனால் ஏற்படும் மாற்றங்கள், அதனால் ஏற்படும் கஷ்டங்கள், நஷ்டங்கள், லாபங்கள் அனைத்தும் இந்த பதிவிலே சேர்க்கப்பட்டு பலாபலன்களாக வழங்கப்படுகிறது. இப்பொழுது இந்த அக்டோபர் மாதம் துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்த்தால் உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலே பயணிக்கிறார். இதனால் பணவரவு அதிகமாகும். குரு பார்வையால் சுப செலவு உண்டாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த சில காரியங்கள் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும்.
புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே குடும்பத்தில் எதிர்பார்த்த சுமூகமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். கலை துறையினருக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் மற்றவருடைய மனதிலே இடம் பிடிப்பீர்கள். சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கும். வாக்கு வன்மையால் லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு துலாம் ராசியை உடையவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அலுவலக பணிகள் வெற்றிகரமாய் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்ப தொடர்பான பிரச்சனைகள் சாதகமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள். குழந்தைகள் கல்விக்காக பாடுபட வேண்டியது இருக்கும். பயணங்களால் செலவு ஏற்படும். துணிச்சலுடன் எதிலும் ஈடுபட்டு காரிய வெற்றியை காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். விளையாட்டில் கவனம் செலுத்துவீர்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? நவ கிரகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமையிலே தீபமேற்றி வணங்க குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். மன மகிழ்ச்சி ஏற்படும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் இருபது இருபத்தி ஒன்னு. அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் பதினாலு பதினைந்து. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து ஒன்பது ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புத பகுதிகளாக பிரிக்கப்பட்டு உங்கள் ரசனைக்கு ஏற்ப தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இது நிச்சயம் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.